வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய Vaagai Tamila சேனலில் பார்க்குறது என்னன்னா தலையில் ஏற்படக்கூடிய அரிப்பு. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி நீளமாக இருக்கும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தலையில் நிறைய அரிப்பு இருக்கும். சரி, அதுக்குள்ளார பொடுகு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பொடுகு இருக்காது, ஆனால் தலை அரிச்சிட்டே இருக்கும். சரி, இந்த மாதிரி இருக்கிறவங்களோ இல்லை பொடுகு தொல்லைனால கஷ்டப்படுறவங்களோ இந்த ரெமெடி நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உடனே வந்து அந்த பொடுகுலேருந்தோ இல்லை தலை அரிப்புலேருந்து வெளியில் வந்துடலாம். ஸோ அது என்ன ஏதுங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதான் முதல் முறையாக நம்மளுடைய Vaagai Tamila சேனலை பார்க்க வந்திருக்கீங்கன்னா அப்போ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய சேனலில் மருத்துவ குறிப்புகளும் இயற்கை தொடர்பான பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கோம். தலையில நிறைய பேருக்கு அரிப்பு இருக்கும். அந்த அரிப்புலேருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா தலைக்கு நல்ல ஒரு ஹோம் ரெமெடி அப்படின்னு கேட்டிங்கன்னா வெந்தயத்தை சொல்லலாம். ஸோ வெந்தயம் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் எடுத்துக்கங்க. அது கூடயே பச்சை பயிர் சொல்லுவாங்க இல்லையா, உங்கள் தலைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கங்க. உங்கள் தலையினுடைய முடியினுடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. இது ரெண்டையும் நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா நல்லா தனித்தனியான கப்பில் நைட்டே நல்லா ஊற வச்சிருங்க. காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெந்தயமும் பச்சை பயிரும் வந்து இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். ஊறினதுக்கப்புறம் வெந்தயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலை முடியில முக்கியமாக சொல்லணும்னா தலையில் இருக்கக்கூடிய வேர்க்கால்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது தலையில் ஏற்படக்கூடிய அரிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சரி பண்றதுல இந்த வெந்தயத்துக்கு நிறைய தன்மை இருக்கு. அது மட்டும் இல்லை, நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்வதை தடுக்கக்கூடியது. அது கூடயே ஆலிவேரா ஜெல்லையும், அது மட்டும் கிடையாதுங்க, நாலு ஐந்து வேப்பந்தழை இது எல்லாத்தையும் அது கூட சேர்ந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கங்க. அடுத்து பச்சை பயிர் வந்து தலையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வெளியேற்றுறதுல நிறைய முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லாங்க. ஸோ இந்த பச்சை பயிரையும் வெந்தயத்தையும் நல்லா பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதை தான் உங்களுடைய முடியில வந்து தடவ போறீங்க. முடி அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய வேர்க்கால்களில் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா தடவிடுங்க. தடவிட்டு ஒரு பதினைந்து நிமிடம் அப்படியே வச்சிருங்க. அதுக்கு மேலே நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா வெந்தயம் நிறைய குளிர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியது. ஸோ சளி இந்த மாதிரி விஷயங்களை பிடிக்கும். இன்னொன்று வந்து உங்களுக்கு வாஷ் பண்றது ரொம்ப கஷ்டமாயிரும், நல்லா பிடிச்சிக்கும், அதனால உங்களால வாஷ் பண்ண முடியாது. ஸோ பதினைந்து நிமிடம் நல்லா வந்து வேர்க்கல்ல படுற மாதிரி நல்லா மசாஜ் மாதிரி பண்ணி இந்த மாதிரி அப்ளை பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வெது வெதுப்பான நீர்ல வாஷ் பண்ணலாம். உங்களுக்கு பாசிப்பருப்புல இருக்கக்கூடிய அதுவே வந்து த தலையில இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து ரிமூவ் பண்ணிரும். ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மைல்டான ஏதாவது ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாரத்துல ஒரு முறை, அதாவது மூன்று அல்லது நான்கு வாரங்கள், ஒரு மாதம் தொடர்ச்சியாக இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். தலையில ஏற்படக்கூடிய இச்சிங் பிரச்சனையினால அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு தீர்வா இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலை முடியில நல்ல ஒரு சாஃப்ட் சைனிங், அதுக்கப்புறம் தலைமுடி நல்லா வளர்றதையும் உங்களால கண்டிப்பாக உணர முடியுங்க. ஸோ ஒரு மாதம் பயன்படுத்தியதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தலையில பொடுகு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இருக்காது. தலை வந்து அரிச்சிட்டு இருக்குது, அதாவது பேன் தொல்லை இல்லாம தலை அரிக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி பிரச்சனை.
எல்லாம் எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹோம் ரெமெடி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக வந்து லேடிஸுங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை வந்து ஜென்ட்ஸ் லேடிஸ் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்லாம் ரெகுலராக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய Vaagai Tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க, பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்தோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.